ஸோ அதனால ராகு திசை என்ன செய்யுங்கிற கேள்விக்கு தான் உங்களுடைய ஆன்சர். இப்போ என்ன கேள்வி? ஜாப் பத்தி கேட்குறீங்க, சரிங்களா? சரிங்க. ஸோ ஜாதகம் ஸ்க்ரீனில் வரும் பாருங்க. ஸோ இதுதான் சார் உங்களுடைய ஜாதகம். பிரசாந்த், உங்களுடைய ஜாதகம் இதுதான். மேஷ லக்னம், சிம்ம ராசி, உத்திர நட்சத்திரம். ஸோ இப்போ நடக்கும் திசை ராகு திசை போயிட்டு இருக்கு. ராகு திசை இந்த ஜாதகத்துக்கு நல்ல வீட்டில தான் அமர்ந்து நிற்கிது, கடகத்துல தான் அமர்ந்து நிற்கிது. ஆனா என்ன பெருசா வேலை செய்யறதுக்கான அமைப்பு மிக மிக குறைவா நிக்குது. ஏன்? இப்ப இப்ப ராகு திசை என்ன பண்ணும்? நல்லது செய்யாது சார், நல்லது பண்ணும் சார், சூப்பரா செய்யும் சார், வேலை முடிஞ்சு அந்த ஜாதகம் பார்க்கலாமா? இப்படி போகக்கூடாது. அப்ப ராகு ஏன் பண்ணாது? சொன்னதானே சொல்லியிருக்காங்க. கடக ராசி நான் பெஸ்டான வீடுன்னு ராகு திசை ராகு அங்கே உட்காந்தா நல்ல நன்மை தரும்னு எல்லாம் சொல்றாங்க. நீங்களும் இப்பதான் சொன்னீங்க, அப்புறம் ஏன் செய்யக்கூடாது, செய்யாதுன்னு சொல்றீங்க அப்படின்னா, ஜாதகத்துல ராகு கடகம் கடகரா கடகராகுவாக வேலை செய்யுது. அண்ட் then அது மட்டும் வேலை கிடையாது. ராகு நின்ற வீட்டின் அதிபதி அவர் பலமாகணும், புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ அப்ப அவர் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து தேய்பிறை சந்திரனாக இருந்து பெருசா பலம் இல்லை, குருவினுடைய பார்வை மிக குறைவாக இருக்குது. இந்த குருவினுடைய பார்வை சனியோடு இணைந்து இருக்கும்போது சனி தான் அங்க ஃபுல்லா எடுத்துக்குவாரு, சரிங்களா? அங்க அதிக சுபத்துவமாக இருக்கிறது சனி தான் அந்த இடத்துல. குரு சனி இணையும் போது சனி தான் அதிக சுபத்துவம். அண்ட் சனி நின்ற வீட்டின் அதிபதி செவ்வாய் பலம். ஸோ சனி தான் மறுபடியும் சுபத்துவம். அண்ட் தனித்த புதன் பார்த்த சனி, சனி தான் சுபத்துவம். ஸோ சனி தான் அதிக பலமாகிறார் இந்த ஜாதகத்துல. அப்ப குருவினுடைய பார்வை குறையுது. அப்படியே பார்த்தாலும் சனி இருபத்தி ஏழு டிகிரி நிக்குது. ஸோ பார்வையினுடைய விலகல் ரொம்ப குறைவாக நிக்குது சந்திரனுக்கு. சந்திரனுடைய பலத்தை பொறுத்து பொறுத்து தான் ராகுவினுடைய செயல்பாடுகள் நன்மையா தீமையா அப்படின்னு சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ அதனால ராகு திசை வெளிநாடு, தூர தேசம் எல்லாத்தையும் செய்யும். ஆனா என்ன, ராகு திசையின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் மிக குறைவாக இருக்கும். அதை மட்டும் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ரைட். இப்ப ராகு என்ன புத்தி போகுது ராகு திசையில? உம் எஸ், ராகு திசை ராகு புத்தி. ஓகேவா? So simple. So Rahu திசை ராகு புத்தி. ஸோ வெளிநாடு, வெளிமாநிலம், தூர தேசம் இது போன்ற அமைப்புகள்ல தான் உங்களை ஈடுபட வைக்கணும். வேலையாக இருந்தாலும் இது போன்ற அமைப்புகளில் போங்க. ராகு பலமா இருந்துச்சுன்னா அதனுடைய காரக அமைப்புகளில் உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க. நல்லா இருந்துச்சுன்னா. பலவீனமா இருக்குதா இல்ல குறைவான பலமா இருக்கா அதனுடைய அடிப்படையில் நீங்க ஒரு இடத்துக்கு போக போறீங்க, அவ்வளவுதான். ஸோ அப்ப அந்த ராகுனுடைய உயரம் குறைவு அப்படிங்கிறத மனசுல வச்சுங்க. அப்ப அந்த அடிப்படையினுடைய வேலையினுடைய பார்வை, தூரம், அந்த அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம், இதெல்லாம் மன மகிழ்ச்சி எல்லாத்தையும் எடுத்துக்கணும். நல்லா இருக்கே கடக ராகு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதை ஒன்றை மட்டும் பிடிச்சிக்க கூடாது. கடகத்தில் ராகு இருந்தாலும் நன்மை குறைவான ஜாதகம் அப்படின்னு கூடலாம் இந்த ஜாதகத்துக்கு வீடியோவா. ஓகேவா? ஸோ அதனால ராகு பெருசாக நன்மை கொடுக்காது. வேலை அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் வெளிநாடு, வெளிமாநிலம், தூர இடம் இது போன்ற அமைப்புகள் தான். இந்த ஜாதகத்தில் சனி தான் அதிக சுபத்துவமானது. சனியினுடைய காரக அமைப்புகள் பெட்டரா இருக்கும். சரிங்களா? இரும்பு, எண்ணெய் இது போன்ற அமைப்புகளில் ஜாதகருக்கு நன்மை உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரைட், நன்றி சார்.